வயிற்றில் பற்கள் உள்ள உயிரினம் எது? ஆப்ஷன் ஏ தவளை, ஆப்ஷன் பி நண்டு, ஆப்ஷன் சி தேரை, ஆப்ஷன் டி திமிங்கலம். Your time starts now. சரியான விடை நண்டு.
இந்தியா என்ற நாடு அறிமுகமானதும் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் முதன் முதலில் பேசியவர் யார்? ஆப்ஷன் ஏ எலிசபெத் Rani, option B Victoria Maharani, option C Annie Besant, option D Indira Gandhi. Your time starts now. சரியான விடை விக்டோரியா மகாராணி.
சமையல் பொருட்களின் அரசன் என்று அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன் ஏ ஏலக்காய், ஆப்ஷன் பி கிராம்பு, ஆப்ஷன் சி மிளகு, ஆப்ஷன் டி லவங்கம். Your time starts now. சரியான விடை மிளகு. நுரையீரல் எவ்வளவு நுண்ணறைகளை கொண்டிருக்கிறது? ஆப்ஷன் ஏ பத்து கோடிக்கும் அதிகமாக, ஆப்ஷன் பி இருபது கோடிக்கும் அதிகமாக, ஆப்ஷன் சி நூறு கோடிக்கும் அதிகமாக, ஆப்ஷன் டி முப்பது கோடிக்கும் அதிகமாக. Your time starts now. சரியான விடை முப்பது கோடிக்கும் அதிகமாக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பெண் சிங்கத்திற்கும் ஆண் புலிக்கும் பிறக்கும் குட்டிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option A liger, option B சிறுத்தை, option C zebra, option D tigon. Your time starts now. சரியான விடை டைகன். நம் நாட்டில் பொதுவாக காணப்படும் பறவை எது? ஆப்ஷன் ஏ அன்னம், ஆப்ஷன் பி காகம், ஆப்ஷன் சி பருந்து, ஆப்ஷன் டி குயில். Your time starts now.
சரியான விடை காகம். உலகின் மிகவும் உயரமான மலை எது? Option A Vattamalai, option B Parangimalai, option C Everest மலை, ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. Your time starts now. சரியான விடை எவரெஸ்ட் மலை. இதயம் இல்லாத விலங்கு எது? ஆப்ஷன் ஏ நீர்நாய், ஆப்ஷன் பி திமிங்கலம், option C octopus, option D jelly mean. Your time starts now. சரியான விடை ஜெல்லி மீன். உலகிலேயே பாம்புகள் இல்லாத நாடு எது? Option A England, option B Netherlands, option C Australia, option D Egypt. Your time starts now. சரியான விடை நெதர்லாந்து. உடலில் உள்ள உறுப்புகளில் எந்த உறுப்பு முதன் முதலில் உறுப்பு மாற்று சிகிச்சைக்கு பயன்படுத்தப்பட்டது? ஆப்ஷன் ஏ இதயம், ஆப்ஷன் பி மூளை, ஆப்ஷன் சி சிறுநீரகம், ஆப்ஷன் டி கல்லீரல். Your time starts now. சரியான விடை சிறுநீரகம்.